வணக்கம் நண்பர்களே. இன்று இடம்பெறப்போகும் சமையல் வாரம் ஒரு சமையலில் இன்று இடம்பெறுவது பேரீச்சை லட்டு. சொல்பவர் திருமதி லட்சுமி கலா தண்டபாணி, பொள்ளாச்சி. செய்முறையை கேளுங்கள். தேவையான பொருள்கள்.
தோழிகளே வணக்கம். பேரிச்சம்பழ லட்டு செய்முறை: 200 கிராம் பேரிச்சம்பழம், கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம், எள்ளு 100 கிராம், வெள்ளை எள்ளு, பொட்டுக்கடலை 100 கிராம், வேர்க்கடலை 100 கிராம். இதையெல்லாம் வைத்து கொள்ளவும். பிறகு ஒரு வாணலியில் எள்ளு லேசாக வறுத்து கொள்ளவும், பொட்டுக்கடலை லேசாக வறுத்து கொள்ளவும், வேர்க்கடலை லேசாக வறுத்து கொள்ளவும். பிறகு ஒரு சிறிய மிக்சியில் எள்ளு 2 சுத்து, பொட்டுக்கடலை 2 சுத்து, வேர்க்கடலை 2-3 சுத்து. பிறகு இதை எல்லாத்தையும் பெரிய மிக்சியில் பேரிச்சம்பழத்தை பொடி பொடியாக நறுக்கியதை போட்டுக்கொள்ளவும். வெள்ளை சர்க்கரையை 200 கிராம் போட்டுக்கொள்ளவும். பிறகு எள்ளு, பொட்டுக்கடலை மாவு, வேர்க்கடலை மாவு போட்டுக்கொள்ளவும். பிறகு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கொள்ளவும். பிறகு 3 சுத்து சுற்றி கொள்ளவும். பிறகு அதை எடுத்து ஒரு பவுலில் இட்டு நெய் நன்கு கிளறி கொள்ளவும். பெரிய நெய் விட்டு, உங்களுக்கு தேவையான நெய் விட்டு நன்கு பிசைந்து உருண்டை பிடிக்கவும். பிறகு இதை குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள், மாதமாக இருக்கும் பெண்கள், வயதானவர்கள், நடுத்தர பெண்கள் எல்லோரும் சாப்பிடலாம். சுவையாக இருக்கும், சத்துக்கள் நிறைந்தது. வணக்கம்.